Bigg Boss season nine Tamil. நான் ஜாக்கி சேகர், ஜாக்கி டிவிக்காக நம்மோடு இணைந்து உரையாட வந்திருக்கிறார்.
Vaishu signing in.
அனைவருக்கும் தித்திக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எல்லா வளமும் நலமும் பெற எல்லாம் வல்ல இயற்கை துணை நிற்கட்டும், பிரபஞ்சம் அருள் புரியட்டும். ரைட், இப்போ இது ஒரு ஸ்பெஷல் வீடியோ, நண்பர்களை பற்றிய ஸ்பெஷல் வீடியோ.
ம்
முக்கியமாக அரோராவின் சார்பாக வந்த ரியா, அதன் பிறகு கமருதீன் சார்பாக வந்த அவருடைய நண்பர், இவங்களை பற்றின ஒரு ஸ்பெஷல் வீடியோ இந்த எபிசோட்ல பேச போகிறோம்.
ம் ஓகே.
அதுக்கு முன்பாக அந்த தளத்தை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. ஸோ விரிவான ஒரு பார்வைக்கு ஸ்டே டியூன்ட் வித் அஸ். ஒரு ப்ராவர்ப் ஒன்று இருக்கு, உன் நண்பனை பற்றி சொல், உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த மாதிரி உங்க நண்பர்களை பற்றி உங்களை எடை போட்டுடலாம். உங்க நண்பர்களுடைய தாட் ப்ராசஸ் என்ன, நீங்க எப்படிப்பட்டவங்க அப்படிலாம் சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
ஆனால் அது ஒரு காலகட்டத்தில் அதெல்லாம் ஓகே, எது எல்லாம் எத்திக்கலாகவும் அறமாகவும் இருந்த காலகட்டங்களில் உங்க நண்பரை பற்றி சொல்லுங்க, உங்களை பற்றி சொல்றேன்னா ஓகே.
ம்
இன்னைக்கு எல்லாம் சுயநலமாகவும் மாறிட்டதுக்கு பிறகு அதில் வந்து அந்த ப்ராவர்பில் கொஞ்சம் மாறுபட்ட விஷயமா தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
எஸ்.
அதில் நல்ல அந்த உண்மை உன் நண்பனை பற்றி சொல், உன்னை பற்றி சொல்கிறேன்றதுல வந்து கெட்டது இருக்கும் நல்லது இருக்குன்றத மாதிரி பார்க்கலாம். ஆனால் இன்னைக்கு எத்திக்கலாகவும் மற்ற விஷயங்களாகவும் எல்லாமே மாறி இருக்கும்போது அது அந்த ப்ராவர்புக்கு வேல்யூ இல்லாமல் தான் போயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
பொதுவாக ஒரு நண்பன் வந்து தப்பு செஞ்சாங்கன்னா அந்த தப்பை தப்புன்னு சொல்லணும், அது வந்து பூசி மொழிக்கூடாது.
ஆ
ஓகேவா? அது ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் கிடையாது, ஒருத்தன் வந்து ஒரு செயலில் ஈடுபட்டிருக்கான், அதற்காக தன்னுடைய வாழ்க்கையை பணையம் வச்சிருக்கான்.
ம்
அப்படிமான ஒரு விஷயத்துல வந்து நீங்க எவ்வளவு பொறுப்புணர்வோட நடந்துக்கணும்னு இருக்குல்ல.
that's it.
நீங்க சாதாரணமா வந்து ஒரு ஊசடிச்ச குழம்பு இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் ஒரு ரூம்ல இருக்கீங்க, ஊசடிச்ச குழம்பு இருக்கு, மச்சான் குழம்பு நல்லா இருக்கான்னு அவன் கேட்கறான்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
வீணாயிடக்கூடாதுன்னு நீங்க அப்ப சொல்லலாம், ஐய் ஒரு லைட்டா இருக்கு ஆனா சாப்பிடலாம், நான் சாப்பிட்டேன்டா அப்படின்னு சொல்லலாம்.
ம்
அது என்னன்னா அந்த குழம்பு ஊசடிச்சது தான், நானும் சாப்பிட்டேன், ஆஹ் சொல்லாமலே கூட சொல்லி அவன் சாப்பாடுலாம் பேசுனதுக்கு அப்புறம் வந்து சரி தலையெழுத்தை ஏன்னா சொல்லிக்க கூடாது, ஏய் மறந்துட்டாங்களான்னு சொல்லி அந்த குழம்பை சேல் பண்றது கூட சொல்லாதே வச்சுக்கோங்களேன்.
ஆ
இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். இது நான் வந்து உதாரணம் வந்து இதுவே எனக்கு சரியான பொருத்தமானு எனக்கு தெரியல.
கரெக்டு சார். எனக்கு அதில் உடன்பாடு இல்லை.
ஏன்னா அது சரியான உதாரணமா கூட இல்லை.
ஆ
ஒரு ஃப்ளோவில் வரும்போது நல்லா அமுக்குன மாதிரி எதிர்க்க உட்காந்துட்டு இருக்கும்போது நம்ம தான் உதாரணத்தை தேடி தேடி எடுத்து வரணும் போது
இல்லை, எனக்கு ஒரு மாதிரி இந்த லைட்டு இந்த இதில் ரொம்ப நல்லா இருக்கீங்க சார் பார்க்கறதுக்கு. அதனால சரி அப்படியே ரசிச்சு கேட்டுட்டு இருந்தேன். வாய் பொளந்து. ஆ சொல்லுங்க சார்.
வாயை பொழங்கன்னு மட்டும் சொல்லாதீங்க தயவு செய்து.
சரி சார், வாய் மூடின்னு கேட்டுருந்தேன். ஆ சரி. இல்லை, இந்த உதாரணமே எனக்கு வந்து அக்செப்டடான உதாரணம் இல்லை. ரொம்ப சிம்பிள்ங்க.
ம்
ஒரு நண்பன் வந்து நீங்க எதுல விளையாடலாம் அப்படின்னா பிராங்க் பண்ணலாம், நண்பன்கிட்ட ஜாலியா விளையாடலாம், கலாய்க்கலாம், ஓகேவா? அந்த கலாய்ப்பே வந்து அவன் எந்த லெவல்ல கம்ஃபர்டபுள் இருக்கானோ அது வரைக்கும் தான். இதுதான் ஒரு நண்பன் தான், ஓகேவா? உங்களுக்கும் ஆன ஒரு லைன் இருக்கு, அந்த தின் லைன் எல்லாம் ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் நம்ம ரூல்ஸ் விட்டுருவோம்.
ம்
பட் எந்த இடத்துல வந்து நம்ம ரொம்ப சீரியஸா இருக்கிறோம் அப்படின்னா, உதா இப்ப ஜாக்கி சொன்னாங்க இல்லையா, நீ வந்து இது இது புளி சாதம் நல்லா இருக்கா தயிர் சாதம் நல்லா இருக்கான்னு கேக்குறப்போ உங்களுக்கு பிடிச்சது அதில் சொல்லலாம்.
கலவை சாதம் நல்லா இருக்குன்னு ஒன்று.
அதான் புளி சாதம் நல்லா இருக்கா தயிர் சாதம் நல்லா இருக்கான்னு கேட்கிறப்போ உங்களுக்கு பிடிச்ச சாதத்தை பத்தி பேசலாம். ஏன்னா இந்த வெள்ளை கலர்ல போட்டு சுடிதார் போட்டிருக்கிற பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கா, சிவப்பு கலர் சுடிதார் போட்டிருக்கிற பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டா உங்களுக்கு பிடிக்கலனா கூட அவனுக்கு.
ம் அரோரா போட்டு அந்த ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு சொல்லுவேன் நான்.
நான் இங்கே நண்பர்கள் வெளியில் இருப்பவர்கள் ஒரு காமனா ஒரு நண்பர்கள் எப்படி பேசிப்பாங்கன்றதை பத்தி பேசுவோம்.
ஓ சரி,
ஓகேவா? அதே மாதிரி பொண்ணுங்களா இருந்தா ஏய் செக்டு ஷர்ட்டா இல்ல பிளெயின் ஷர்ட்டான்னு கேட்டா நம்ம அதுல வந்து நமக்கு ஒரு கருத்து இருக்கும், அது சொல்லலாம், அவ்வளவுதான்.
சொல்றதுக்கு.
எனக்கு செக்டு ஷர்ட் செட் ஆவானா பிளெயின் ஷர்ட் செட் ஆவானான்னு கேட்டா நீங்க சொல்லக்கூடாது, உங்களுக்கு தெரியாது.
ம் ஆமா, உங்க ரசனை.
இதுதான் அங்க உங்களோட ரசனை.
ம் சரி, கரெக்டாக எவ்வளோ அனுபவத்தோட ஒருத்தவங்க சொல்றாங்க பாருங்க. நான் பாருங்க ஊசச்ச குழம்பு, ஊறா வச்ச குழம்பு, ஊரா முட்டு குழம்பு அப்படின்ட்டு நான் சொல்லிட்டு இருக்கேன் பாருங்க.
அதேதான்.
எந்த அளவு அது கருத்தா எடுத்து வராங்க பாருங்க.
அது ரொம்ப
இந்த உங்க சேவை தான் மேடம் இந்த சேனலுக்கே தேவை பாருங்க.
ஆமா சார், நல்லா புரியுது.
ம்
அதாவது சோறு காலையில இருந்து சோறு தண்ணி இல்லாம டிராவல் பண்ணிட்டு நைட்டு வந்தா ஊசடிச்ச குழம்பு தான் பேசுவோம். அதை நம்ம விட்டுருவோம். இப்ப இல்ல, இயல்பாகவே சொல்றது என்னன்னா, யார் நல்லா இருக்காங்கன்னு கேட்டா உங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் நீங்க சொல்ல முடியும், ஓகேவா? யார் எனக்கு பொருத்தமானவங்கன்னு கேட்டா நீங்க உங்களால சொல்ல முடியாது. அப்படி சொல்லும் பட்சத்துல நீங்க இருக்கீங்கன்னா அதற்கான எல்லா முனைப்புகளையும் நீங்க எடுக்கணும்.
ரைட்.
இவன் உனக்கு இதுல செட் ஆவான், இதுல செட் ஆக மாட்டான்னு அந்த அப்படியே அலசி ஆராய்ஞ்சு, இந்த விஜய் ஒரு படத்துல வந்து சிவர டன் டரன் டடான் டடான் அப்படின்ற மாதிரி மேப்பை கீழே காட்டி அப்படியே நீங்க வந்து படம் குறிச்சு என்ன சொல்வீங்க நீங்க?
ஆமா ஆ மேடம், டேபிள் கீழே போனால் இப்போ ரயில் போயிடும் மேடம்.
என்ன அதேதான் எனக்கு நீங்க படம் வரைஞ்சு பாகம் குறிக்கிற அளவுக்கு நீங்க இருக்கணும்.
ம் ம்
அப்படி இருந்தா மட்டும்தான் நீங்க அதுல அதுலயுமே இதெல்லாம் எனக்கு தோணுது, உனக்கு இதுல எது எது சரி வரும்னு சொல்லி நீயும் ஒரு தடவை யோசிங்கிற அளவுக்கு சொல்லணும், ஓகேவா? இது வந்து அந்த அளவுக்கு வந்து இருக்கிற டிசிஷன்ஸை பொறுத்து இருக்கு. அந்த மாதிரி தான் நண்பர்கள் இருக்கணும்ன்றத ஜாக்கி சொல்ல வந்தாரு. நான் அதை வந்து விரிவா சொல்லியிருக்கேன்.
சரி, அதில் என்னன்னா ரியா வந்து வெளியில இருந்து நிறைய கருத்துக்களை சொன்னாங்க.
சொல்லுங்க சார்.
நம்ம கூட ஃபயர் விட்டோம், நம்ம கூட ஸ்பெஷல் வீடியோ எல்லாம் போட்டோம்.
ஆமாமா, ஆஹ்
அதுல வந்து இந்த உடை குறித்தான விஷயத்தை பத்தி பேசும்போது ரொம்பவே ஃபயர் போட்டோம்.
ஆமா,
உடை வந்து அவங்கவுங்க விருப்பம் சார்ந்த விஷயம்.
ம்
பாருங்க, இப்ப வந்து அரோரா இந்த மாதிரி உடை போடுறாங்க, நானும் இந்த மாதிரி உடை போடட்டுமா, இந்த மாதிரி ஃபேமஸ் ஆகணுமான்னும் போது அது ரியா சொன்னாங்க, அது ஒரு சிலருக்கு தான் செட் ஆகும், எல்லாருக்கும் செட் ஆகாது.
ம் ம்
இப்போ உதாரணம் அவங்க சுடிதார் பேசியிருந்தாங்க.
ஆ
இப்ப ரியா வந்து அந்த மாதிரி உடை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து அது அவருக்கு கம்ஃபர்ட், எனக்கு அது கம்ஃபர்ட்.
அரோரா வந்து அந்த உடை போடுறாங்க.
ஆ சாரி, அரோரா வந்து அந்த மாதிரி ஏன் நான் என்னன்னு சொன்னேன், ரியான்னு சொன்னேன்னா பாருங்க, அந்த பெயர் கன்ஃபியூஷன் இருக்கு நடுவில்.
நீங்க ரியானே திரும்ப சொன்னீங்க.
என் பொண்டாட்டி பேரை வந்து யாருன்னு சொல்லி என்ன
நிஜமாலுமே சொல்றேன், இது வேற ஒரு வீடுல நம்ம இருக்கோம் அப்படிங்கறதுனால தூக்கி அடிக்கவும் முடியாது. சாத்திண்டு என்ன பேசணுமோ அதை பேசிட்டு போகணும்.
அந்த மாதிரியான பேர் மாற்றங்கள்லாம் ரொம்ப இருக்கிறதுனால தான் நான் ரொம்ப தெளிவா இருப்பேன் அந்த விஷயத்துல. ஆனா இந்த மாதிரியான பெயர்களை சொல்லும் போது மாத்தி மாத்தி சொல்லிடுறேன், அது ஒரு விஷயம் இருக்கு. ரைட்,
பேர்ல என்ன சார் இருக்கு? ஒரு ஒரு நண்பர் இரண்டு நண்பர் இருக்கிறவங்களுக்கு பேரு, உங்களுக்கு என்ன பேர்ல என்ன இருக்கு சொல்லுங்க. ஏதோ கூப்பிடுங்க வருவாங்க.
காலை பாருங்களேன், சாக்ஸ் போட்டாலும் காலை பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்ணார் அதுலேயே கழிஞ்சிரும். Okay good.
ம்
அப்போ வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உடை சார்ந்த விஷயங்களை வந்து அவங்க சொல்லும்போது ரொம்ப தெளிவா இருந்தாங்க. நான் கூட, ஏன்னா நாம வந்து அவங்க வந்து பிக் பாஸ்ல பார்த்தோம், அவங்க ஒரு மாதிரி பேசுவாங்க, ஒரு மாதிரி ஒரு கவர்றதுக்காக பேசுவாங்க.
எஸ். ஆ
ஆஹ் அதே மாதிரி வந்து இருப்பாங்கன்னு நினைச்சா அந்த வீடியோ ரொம்ப நல்லா பேசியிருந்தாங்க.
அதேதான்.
பாரு என்ன அளவு பாயிண்ட் எடுத்து வச்சாங்க. ஓ, இதுக்குள்ள வந்து ஒரு மிகப்பெரிய வேதியியல் மாற்றம், ஒரு வேதியியல் மாற்றம் அந்த மாதிரி மனம் அந்த மாதிரி நினைச்சு அப்படிதான் நினைச்சேன் நான்.
ஆ
கடைசியில் வேதியியல் இல்லை, இயற்பியல் இல்லை, வேற மாதிரி ஒரு இயலா வந்து நிக்குது. முக்கியமா அவங்க ட்ரெஸ்ஸு, உடன்ப, அதாவது பேசுனதுக்கும் அதுக்கும் அவங்களுக்கு கான்ட்ராஸ்டா இருந்தாங்கன்னு சொல்ல வரேன்.
இல்ல ஜாக்கி, அதுலயுமே நான் ஒத்துக்க மாட்டேன்.
ம் ம்
நீங்க அவங்க அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு அந்த ட்ரெஸ் கம்ஃபர்டபுளா இருந்திருக்காது. ஒருவேளை எனக்கு அவங்களுக்கு இப்ப போட்டு இருந்திருக்கிற ட்ரெஸ் கம்ஃபர்டபுளா கூட இருந்திருக்கலாம்.
சரி, இப்ப இந்த கம்ஃபர்ட் நம்ம உடையை பத்தி நம்ம எவ்வளவு விஷயங்கள் பேசியிருக்கோம்.
ம்
இது வந்து அன்னைக்கு பேசுனது இன்னைக்கு பேசுனது நிறைய கான்ட்ராஸ்டா இருக்குன்றது என்னுடைய அபிப்பிராயம்.
கான்ட்ரடிக்டரியா இருக்கு.
கான்ட்ரடிக்ட் சாரி கான்ட்ராஸ்ட் பாருங்க, கான்ட்ரடிக்டியா இருக்கு. அதுல முக்கியமான விஷயம், அது ஏன் அதை சொல்ல வரேன்னா, ஒரு நண்பன் ஆர்எல்ஸ் யாராவது ஒருத்தன், இப்ப நான் யூடியூப் சேனல் வச்சு வளர்றேன்னு வச்சுக்கோங்களேன், உடனே என் கூட படம் பார்த்தவன் என்ன பண்ண, அவனும் யூடியூப் சேனல் ஆரம்பிப்பான்.
ம் ஆ
உனக்கு மட்டும் எப்படி இவ்வளவு பேர் வந்தாங்க, நானும் உன் கூட தானே படம் பார்க்கறேன், நான் மட்டும் வந்து சும்மா ஏன் வந்து நான் எழுதிட்டு இருக்கணும், நானும் யூடியூப் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஆரம்பிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, எனக்கு தெரியும்.
எஸ். ம் ம்
அது மட்டும் கிடையாது, நம்ம சேனல் என்ன சொல்றோமோ அதை அப்படியே பேசுறதும் நம்ம நிறைய பேர் நம்ம சொல்லி அதை விடுங்க, அது அது எல்லாருக்கும் தெரியும். அது நான் அது வந்து அந்த இடத்துக்கு நான் போக விரும்பல. இது வந்து உதாரணத்துக்காக சொல்ல வரேன். அது மாதிரி நிறைய பேர் ஆரம்பிச்சிருக்காங்க, அந்த மாதிரி மொக்கையும் வாங்கியிருக்காங்க, ஜெயிச்சிருக்காங்க, அது வேற விஷயம்.
ம் ம்
ஆனா விஷயம் என்னன்னா, நீங்க இந்த பூ அதாவது புளியை பார்த்து பூனை சூடு போட்டுற கதையா இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆஹ் தவறான கருத்துக்களை அந்த பொண்ணுக்கு சொல்றாங்க.
ஆ ம்
ஒரு ரெப்ரஸன்டேட்டிவா ஒரு இடத்துல ஒருத்தவங்களுக்காக நீங்க வரும்போது எவ்வளோ வந்து ஆஹ் ரொம்ப அற்புதமா வந்து அவங்க ஜெயிக்கிறதுக்கான காரணிகளையும் தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய விஷயங்களையும் பேசுறதுக்கு பதிலா இவங்களுக்கான ஒரு, அதாவது என்ன சொல்றது, இப்ப ஒரு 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 எக்ஸாம் எழுதுனா அவன் வந்து ஜிஎம் பொசிஷனுக்கு போயிடுவான்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ அதுதான் சொல்றேன். ம் ஆ ஆ
ஒரு எக்ஸாம் எழுதுனா போதும், அந்த எக்ஸாம் எழுத அவன் முயற்சி பண்ணும்போது எதுக்குலாம் அவன் எழுதிக்கிட்டு ஜிஎம்னா நைட் அண்ட் டே ஒர்க் பண்ணணும், தலைவலி, நம்மளை போட்டு கவுத்துருவானுங்க, நம்ம வந்து நிம்மதியாக வேலை செய்ய முடியாது. இன்னைக்கெல்லாம் நீ இப்போ சனி ஞாயிறு ஆனா தூக்கி போட்டு வந்துடுற, ஆனா ஜிஎம் ஆனா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமெல்லாம் வேலை செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவான்.
ம்
ஆனா ஜிஎம் பார்த்தா மா மாசத்துல ரெண்டு நாள் தான் வேலையை செய்வான், மற்ற நாள்லாம் எல்லாத்தையும் வேலை வாங்கி அவன் வேலை பார்த்துக்குவான்னு வச்சுக்கோங்க. அவனுடைய பொறுத்தவரையிலும் என் ஏரியாவில் என் விஷயங்கள் கரெக்டாக இருக்கிறதுக்கு ஒரு பத்து பேர் வேலை வாங்கி அவன் பேர் எடுத்து போவான், அவன் பெருசாக அழட்டிக்கவே மாட்டான்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அதுக்கேற்ற மாதிரி ஆட்களை செலக்ட் பண்ணா போதும். ஆனா நமக்கு சொல்லப்பட்டது என்னன்னா, கடுமையா உழைக்கணும்னு சொல்லி நம்ம வந்து தவறான வழிக்கிட்டு போயிடுவாங்க.
இதுவுமே வந்து இதை விட இன்னொரு ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் சொல்றேன் ஜாக்கி.
நீங்க எப்பயுமே நான் ஒண்ணு சொன்னா அதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு விஷயத்தை எட்டு வரீங்கன்னு எனக்கு தெரியும் மேடம்.
ஆமா, இப்ப நீங்க உங்க அஹ், உங்களுக்கு இது ப- தெரிஞ்சிருக்கும். இப்ப உங்களை வந்து அசத்தணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மனைவியா வந்து நான் வந்து ஏதாவது ஒரு டிஷ் உங்களுக்கு பண்ணி தந்து அசத்திருக்கேன்னு வச்சுக்கோங்க உதாரணத்திற்கு. திடீர்னு ஒருத்தவங்க ஆக்சுவலா உங்களுக்கு மனைவியா இருக்க போறது நான் தான் அதுக்கப்புறமாவும், ஓகேங்களா?
கருப்பு கண்ணாடி செட் ப்ராப்பர்ட்டி சொல்லுங்க.
ஓகே, அதன் பிறகு இப்ப திடீர்னு யாரோ ஒருத்தவங்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க உங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. இம்ப்ரெஸ் பண்ண நினைச்சாலுமே அதுக்கப்புறம் மனைவியா யார் அங்க இருக்க போறா? நான் தான். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, அசத்துறேன்னு சொல்லிட்டு அங்க வந்து அவங்க அவங்களுடைய திறமையெல்லாம் நிரூபிச்சுக்கிட்டு இருப்பாங்க. பட் இங்க
இது இன்னொரு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
சொல்லும்
என் ஃப்ரெண்டு சனியெல்லாம் இருக்குதுங்க நிறையா, என் கூட படிச்சது படிக்காதது எல்லாருக்கும் எங்கேயாவது பார்த்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சோன்னு வச்சுக்கோங்க. அவங்க என்ன ஃபர்ஸ்ட் எடுத்துமே போய் போய் இந்த பையனை நீ கல்யாணம் பண்ணியிருக்க, அவனை விட நான் எவ்வளவு பெரிய திறமைக்காரன் தெரியுமா அப்படின்னா பேசுவான்.
உம் அதேதான்.
அவன் பேசுறதே அப்படிதான்.
இது இததான் வந்து ரியா இன்னைக்கு நிரூபிச்சாங்க.
ஏன் அதான் நம்ம ஊர்ல எவ்வளோ கதையெல்லாம் விட்டு வரோம், நம்ம இந்த கதையை சொல்லுவோம்.
அதேதான், இது நம்ம வீட்டுல எல்லாருமே பார்த்திருப்போம்.
என் முன்னாடி போனதும் சொல்லுவா, இவன் உன் ஃப்ரெண்டா? ஏன் என்ன சொல்ற? இல்ல நீ ஒரு மக்கு மரசாம்பிராணி மாதிரியும் அவன் இன்னும் ஐன்ஸ்டைன் மாதிரியும் நீ போய் இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு அவன் ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது, டேய் உனக்கு உனக்கு இன்னும் வேணும் இதுக்கு மேல, அதுல இருந்து நான் நண்பர்களை அறிமுகப்படுத்துறதே குறைச்சிட்டேன்.
உம் அவ்வளவுதான். அந்த
புரியுதுங்களா? அந்த மாதிரி வேலை நான் இப்பெல்லாம் செய்யறதே கிடையாது. இதெல்லாம்
இப்ப நீங்க வந்து முதல்ல சொன்ன இது இந்த டைலாகே இந்த டைலாகே இப்ப நீங்க பொருத்தி பாத்துக்கலாம். உன் நண்பர்களை காட்டு உன்னை பற்றி நான் அவனை காட்டிருந்தா நான் முதல்ல நவுந்து போயிருந்திருந்திருப்பேன்.
ஆமா முடிஞ்சு போச்சு.
சோ அதுதான்
நல்ல தெய்வ தெய்வாதீனமா அதெல்லாம் நான் செய்யவே இல்லை ஆக்சுவலி.
அதுதான் அதுக்கப்புறம் செஞ்ச கதைங்கிறதுனால இதெல்லாம் கதை ஓடிக்கிட்டு இருக்கு.
ம் ம்
அதுக்குதான் அப்ப இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அந்த முதல்ல சொன்ன விஷயங்கள் எல்லா இடத்துலயும் எல்லாம் பொருந்தாது. ஓகேவா? சோ இப்ப ரியா பண்ண விஷயங்கள் அதுதான். எங்க வந்து உங்களை நிரூபிக்க வர்றதுக்காக நீங்க அங்க வரல, நான் எவ்வளவு ஸ்மார்ட் தெரியுமாங்கிறதுக்காக நீங்க வரல.
எஸ்.
நீங்க ஒரு நிகழ்ச்சியை வெளியில பாத்துட்டு வந்திருக்கீங்க, அவ்வளவுதான் உங்களோட குவாலிபிகேஷன். அங்க நீங்க அப்படி பயங்கரமா இருந்திருந்தா, நான் அரோரா இருந்திருந்தா கேட்டிருந்திருப்பேன்.
அப்படி பார்த்தா அரோரா என்ன கீழ்த்தி விட்டா நீங்க கேட்கலாம். அவங்க கீச்சாங்க கிழிக்கலன்றது வேற விஷயம். எண்பது நாள் அந்த வீட்டுல இருந்துட்டாங்க. இல்லைங்க, நான் பொதுவா இப்படி ஒரு கருத்து வருங்க, அரோரா என்ன கிழிச்சிட்டா நீங்க கேட்கறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு.
உம் ஆமாமா உம் உம்
கிழிக்கிறாங்க கிழிக்கலன்றது வேற. எண்பத்தஞ்சு நாள் எண்பத்தாறு நாளா எண்பத்தி நாலு நாள் இருந்துட்டாங்க அவங்க.
அததான் ஜாக்கி நான் சொல்றேன். எண்பத்தி நாலு நாள் கிழிக்கிற அளவுக்கு அவங்க வெளியிலயும் சரி ஆட்களை சம்பாதிச்சு வச்சிருந்திருக்காங்க, வீட்டுக்குள்ளாரையும் ஆட்களை சம்பாதிச்சு வச்சுட்டாங்கன்னே வச்சுக்கோமே.
ஆமா ஆமா
அவங்க ஏதோ பண்ணாங்க, ஏதோ ஒரு கேம் பிளே, ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கிற எல்லாரும் ஸ்ட்ராட்டஜிங்கிற பைய தூக்கின்னு தானே வந்திருக்காங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளார.
ஆமா ம் கரெக்டா சொன்னீங்க.
அவங்க ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருந்தாங்க. அவங்க வெளியில ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கட்டும், வீட்டுக்குள்ளார வச்சிருக்கட்டும், but she has earn something. அதனாலதான் அவங்க இவ்வளவு நாள் இருந்துகிட்டு இருக்காங்க. இல்ல நீங்க கம்பேர் பண்ணும்போது அவங்களை விட மட்டமா யாராவது இருந்திருந்திருப்பாங்க, அதனால இவங்க தப்பிச்சிட்டாங்க, அவ்வளவுதான்.
ஓகே
இதுதான் இங்க மேட்டர்ஸ். ஓகேவா? சரி, இப்ப நம்ம அதை விட்டுருவோம், அந்த டிஸ்கஷனுக்கே போக வேண்டாம். ஓகே, பட் இங்க என்ன அப்படின்னா, நீ இப்ப நான் அரோரா அவர் தான் நான் கேட்டு இருந்திருப்பேன்.
சரிங்க.
எனக்கு பயங்கரமா இப்படிலாம் சொல்லியிருந்தாங்க, நீ எதுவுமே பண்ணாம ஏன் நீ ஏன் வந்து இருபது நாள்ல போயிட்டு இல்ல இருபத்தஞ்சு நாள்ல போயிட்டே அப்படின்னு எந்த நாள்ல போனாங்களோ அந்த மாதிரி கேட்டு இருக்கலாம். ஆனா அந்த பொண்ணு உங்களை அப்படியே ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணி, அந்த ஃப்ரெண்ட் என்னோட ஃப்ரெண்ட் இவ எனக்கு எல்லாமே கரெக்டா தான் செய்வா அப்படிங்கிற மாதிரி நம்பி உங்களுக்கு, அதுதாங்க அந்த பொசிஷனை ஒருத்தவங்க கொடுக்கும் பொழுது அதுக்கு நம்ம எவ்வளோ கரெக்டா இருக்கும். அந்த எதுவுமே இல்லாம உங்களுக்கு என்ன, நான் எவ்வளவு ஸ்மார்ட் தெரியுமா, இரு இப்ப நான் உனக்கு சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஸ்மார்ட்டா சொன்னா கூட பரவாயில்ல. சொல்றத ஏமா ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் நீ துஷாரோட இருக்கும்பொழுது நிறைய விஷயங்கள் நீ அந்த டைம் வந்து இப்ப கூட இன்னொருத்தர் வந்திருந்தாருல்ல மொட்டை அடிச்சுட்டு, அவர் சொன்னார் பாருங்க அழகா. அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, நீ துஷாரை விட்டு நகர்ந்ததுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் நல்லா பேசின அந்த அரோராவை தான் நாங்க டே ஒன்ல இருந்து பார்த்தோம், எதிர்பார்த்தோம். அப்ப நீ என் பிப்டி டேஸ்ல வந்த அரோராவை தான் நாங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து எதிர்பார்த்தோங்கிறத நீங்க சொல்ல வேண்டிய கரெக்டான கமெண்ட். துஷாருக்கும் உனக்கும் உனக்கு இங்க என்ன, நீ அவனை லவ் பண்ற, இது எதுக்கு இந்த கேள்வி எதுக்குங்க? இது ஃபர்ஸ்ட் உடைக்கிறது.
எனக்கு கொஞ்ச நேரம் பார்வதி பேசுற மாதிரி இருந்தது மேடம். அது எனக்கு மட்டும் தானே எனக்கு தெரியல ஆக்சுவலி.
அதுதான் ஜாக்கி, இந்த கதையை தான் எடுத்துட்டு வந்தாங்கிறதுக்காக தான் அவங்களுக்கு மிக வருத்தமா இருந்தது. இததான் வந்து கமருதீன் பண்ணாரு. நீங்க வெளியில இருந்து வந்த நீங்களும் இதை பண்றதுக்கு எதுக்குன்னு கேக்குறேன்.
கரெக்ட்.
நீ துஷார, அவங்க துஷார லவ் பண்ணா என்ன, லவ் பண்ணல, இப்ப அந்த கதையே இல்லையே.
அந்த கதையை வேற கேட்கறாங்க. அந்த பொண்ணு வேணான்னு சொல்லுது.
ஆஹ்
ஏங்க அந்த பொண்ணுக்கு தெரியாது, அந்த வெளியே போய் நீ யாருன்னு துஷார்னு கேட்டா என்ன பண்ணுவாங்க அந்த பொண்ணு?
அதேதான்
ஆனா அது ரொம்ப தெளிவா இருக்கு. எந்த அதுவும் நேஷனல் டெலிவிஷன் எதுவும் வந்துடக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவா இருக்கு அந்த பொண்ணு ஆக்சுவலி.
அதேதான்.
ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க அதுக்கான வா வார்த்தைகளை வந்து அந்த வாயிலிருந்து புடுங்கிறதே தப்பு. அப்படியே வந்து டீமே பேச சொல்லியிருந்தா கூட நீங்க கேட்டிருக்க கூடாதுன்னு நான் சொல்றேன்.
இல்லங்க, நீங்க நல்லா கவனிச்சு ஆஹ் அதுல இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு ஜாக்கி. இப்ப பாரு மாதிரி கூட அந்த பொண்ணு சொல்லல, ஆஹ் இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க பேசவே இல்லை. அவங்க அந்த விஷயம் எடுக்கும் பொழுதே ஆஹ்
எதுவோ வேணாலும் இருந்துட்டு போகட்டும், அது என்னோடது, என்னுடைய பர்சனல்ன்ற மாதிரி அவங்க விட்டு போனாங்க. அது எதுக்கு இப்போ உனக்கு என்ன அதை பத்தி?
அத பத்தி இப்ப எதுக்கு இப்ப எதுக்கு அதை பத்தி பேசுற அப்படின்னு தான் கேட்டாங்க.
ஆ
இது ஒன்னா ஒரு ஒரு விஷயம்.
ம்
இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க உள்ள வர்றதே அவங்களுக்காக ஒரு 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 நம்பிக்கை, ஒரு டிரைவிங் ஃபோர்ஸ் மாதிரி நீங்க சொல்லிட்டு போற விஷயம் அவங்கள வந்து இயக்கணும் அந்த வீட்டுல. நீங்க எப்படி கம்பேர் பண்றீங்கன்னா, உன்னை விட பார்வை பெட்டருங்கிற மாதிரி பேசுறீங்க சில இடங்கள்ல, ஓகேவா?
அதேதான் அதேதான்
சில இடங்கள்ல ஒரு அட்வைஸ் எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒழுங்கா சொன்னாங்க ஜாக்கி, கமருதீன் விஷயத்துல ஒழுங்கா சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். உனக்காக எங்கேயுமே ஸ்டாண்ட் பண்ணாத ஒருத்தருக்காக நீ ஏன் இந்த ஃப்ரெண்டுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த கொடுக்குறேன்னு. எல்லாத்த விட நீங்க என்ன கேள்வி கேக்குறீங்க, பாரு மாதிரி இருக்கிற ஒரு ஆள் நீ ஏன் பாருவை நாமினேட் பண்ற, உனக்கும் அப்ப அவ வெளில போகணும்னு தோணுதான். ஒருத்தவங்க வாய் விட்டே சொல்றாங்கங்க, அரோரா எனக்கு இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும் அப்படின்னு.
அது அந்த பொண்ணும் சொல்லுது, அந்த பொண்ணு அதையும் சொல்லுது.
அந்த பொண்ணு ஆஹ்
அரோரா என்னை வந்து கிளப்பணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்றதுன்னு கேக்குது அது.
ஆஹ் அப்ப நீங்க என்ன சொல்லணும், அப்ப நீ ஏன் பாரு மேல உனக்கு வெஞ்சன்ஸ் இருக்கான்னு கேக்குறீங்க? எனக்கு புரியவே இல்லை. இது என்ன லாஜிக்கான ஒரு கேள்வி?
ஐயோ,
உனக்கு பா
அந்த பொண்ணை வந்து அழ வச்சு கதற வச்சு அந்த பொண்ணை ஒரு ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிள் எட்டு வந்து அதை வச்சு ஒரு கதை வச்சு ஒரு ஒரு விஷயம் ஒரு பொண்ணு பண்ணிட்டு இருக்கும்போது ஆஹ்
ஆஹ் அதுக்கப்புறம் நீங்களே என்ன சொல்றீங்க, நம்ம போய் கேட்டுடலாமா பாருவ, இப்ப இப்ப போய் கேட்கலாமா அப்படின்றீங்க.
ம் அதே மாதிரி பாரு உங்களை கூட்டிட்டு போய் தனியா பேசினா அதுங்கிட்ட எல்லாத்தையும் தகவலையும் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா, ஏங்க பாரு உங்களை கூப்பிட்டு தனியா பேசுறாங்கன்றப்ப நீங்க எப்படின்னா, இதெல்லாம் நீங்க நம்ம டக்குன்னு வந்து ஏய் நீ என்னம்மா பாரு ஃப்ரெண்டா அரோரா ஃப்ரெண்டா அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஐயோ, ஆஹ்
நீங்க அரோராவுக்கு என்னெல்லாம் சொல்லி இருந்திருக்கும்.
எல்லாத்த விட இன்னொரு விஷயம் ஒண்ணு இருக்குங்க. எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்கு. அவங்க ஃபேமிலியில ஏதோ ஒரு பிரச்சனை அவங்க வந்துட்டாங்க. அதுக்கு அந்த கடைக்கு வரவே இல்லை.
பாரு ஜாக்கி கரெக்டா வந்தீங்க பாயிண்ட்.
அந்த கடைக்கு நான் வரல.
ம்
அதாவது என்ன ஏதோ பெரிய பெரிய காயங்கள்லாம் இருக்கு. என்ன பெத்த அம்மாவே மூணு பிள்ளைய ஒரு பிள்ளைய வந்து வேற மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க, அஞ்சு பிள்ளை ஒரு பிள்ளைய ட்ரீட் பண்ணுவாங்க.
ம் ஆமா எஸ்
இது வந்து விவரிக்க முடியாத விஷயம். கரெக்டா அவங்க தாய்மை நாய்மைன்னு ஒரு மாதிரி போவாங்க. நான் அங்கெல்லாம் போக விரும்பல. ஆனா அந்த மாதிரி பெத்த அம்மாவே இவ்வளவு டிஃபரன்சியேஷன் இருக்கும்போது என்ன பேரண்ட்ஸ்குள்ள ஆயிரம் ஒப்பீனியன் இருக்கும் அந்த பிள்ளைக்கு.
ம்
அது வந்துடுச்சு. அது என்னமோ நீ தான் விலைக்கு வச்சுட்ட, அந்த பொண்ணை வந்து ஒரு வில்லியா சித்தரிக்கிற மாதிரி பண்றாங்க.
இல்ல இல்ல அவங்க இல்லைங்க, அதுதான் அந்த பொண்ணு.
இந்தியன் பேரண்ட்ஸ் வந்து ஒத்துக்க மாட்டாங்க, நீ வந்துதான் ஒத்து விட்டுட்ட அவங்கள. என்ன என்ன நீங்க சொல்ல விரும்புறீங்கன்னு எனக்கு புரியல எனக்கு.
இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு ஜாக்கி. அந்த பொண்ணு பேரண்ட்ஸ்க்காக எங்கவே இல்லை.
ஆஹ்
அந்த பொண்ணு என்ன சொன்னுச்சுன்னா, எல்லாருக்கும் பார்க்க வரும்போது எனக்கு யாரும் அப்படி இல்ல, எனக்கு ஏன் நாயை கூட்டுவாங்கன்னு தான் சொல்லி தவிர்த்து.
அவ்வளவுதான் சொல்லிச்சு.
அப்ப வந்து இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீ தான் அவங்க அவங்க எப்படிங்க அவன் அந்த பொண்ணு சொல்லுது, நான் அவங்க வரவே எங்க அப்பா அம்மாவை பத்தி பேசுறேன், நான் அவங்க வரணும்னே சொல்லல.
ஆஹ் அது நாயை தான் கூட்டிச்சு.
ஏங்க
நாயை கூட்டு விட்டுருந்தா கூட என்ன நக்கிட்டு போயிருக்கோம், அழகா கொஞ்சிட்டாவது போயிருக்கும்.
அதுதான் ஆஹ் இங்க என்னன்னா இவங்க உடனேவே அதுக்கு ஏங்க ஒருத்தவங்க இப்ப ஒண்ணும் இல்லை, எப்படி சொல்றது, உம் இப்ப ஃபன்னா சொல்லலாம் ஜாக்கி.
ம்
இப்ப திடீர்னு ஒரு ஒரு எல்லாருக்கும் ரொம்ப அழகான லவர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஜாக் ஜாக்கி கூட தான் தோணும் எனக்கு ஒரு பத்து லவர் அழகா இருக்கணும்னு. அது கிடைக்கும். என்ன கண்ணாடி வேற இல்லை போல.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பூத்திருத்து வெக்கத்தை விட்டு.
எந்த இடத்துல உங்களோட இது இருக்கு, உங்களோட செட் ப்ராப்பர்ட்டி?
ஏன் மேடம் கண்ணாடி மேடம் அந்த இதுல தான் இருக்குது, பேக்ல தான் வெளியே ப்ளூ கலர்ல போட்டு வச்சுட்டு வந்தேன். ம்
சரி, ஓகே, ஓகேவா? ஸோ இதுல என்ன எதற்கு நான் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, அவரு கூட தாங்க ஆசை இருக்கும். இப்ப அஞ்சு பேர் லவ் பண்ணும்போது ஐயோ இந்த பொண்ணு கூட தான் நல்லா இருக்கு, இந்த பொண்ணு கூட தான் நல்லா இருக்குன்ற மாதிரி தோணும். இது நம்ம லைஃப் பார்ட்னரா வந்திருக்காங்க. இது ஜாக்கிக்குன்னு இல்லை, இது ஜாக்கி வந்து உரிமையா நான் வந்து எக்ஸாம்பிளா எடுத்து பேசுறேன். பட் இது எல்லாருக்குமே தோணக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா? இது வந்து ஆஹ் இன்னும்
வங்காள கடலே அவ ஒன்னாக்க விடலே என்ன காலின் மகளே நாமுக்காலும் தொடலே. இல்ல அந்த இந்த பேக்ல இருக்குன்னு நினைக்கிறேன். இது பரவாயில்ல, அது போட்டு நீங்க போட்டு அது அது அந்த இடத்துல போட்டு
அவ்வளவுதான். இது கண்ணாடி இல்லாம நீங்க பேச அப்பதான் வரட்டோன்ற வரட்டும் எல்லா விஷயமும்.
அதேதான் அதேதான். அதனால யோசிச்சு பார்க்கறது எல்லாருக்குமே உண்டு.
ஆஹ்
நீங்க எத்தனை யோசிச்சீங்களோ, யார் யார் யோசிச்சீங்களோ எனக்கு எப்படி தெரியும்? நானா சொல்லிட்டேன்.
கண்டிப்பா நான் நீங்க அப்ப இந்த முதல்ல எடுத்துட்டு வந்துருக்க வேண்டியது இந்த எக்ஸாம்பிள சொல்றதுக்கு.
ம்
இல்ல இல்ல
நீங்க எப்பயுமே முந்திக்குவீங்க மேடம். என்கிட்ட இருந்து பாயிண்ட் எடுத்து நீங்க அப்படியே பேசி வாழ் ஆயிரமே இருக்கட்டும்.
இந்த பாயிண்ட் நீங்க பேசுறது
அக்கா பேசும் கருத்துக்கள் ரொம்பவும் ஆழமானவை. எல்லாம் இங்க இருந்து உருவுவா. சாரி ஜாக்கி, உங்ககிட்ட இருந்து கருத்து எடுத்துக்கிட்டு என்கிட்ட சொல்லி என் கண்ணெதிர்க்கே மண்டையை நோண்டி இங்க இருக்கிற பிரெயின் எடுத்து வறுத்து அவ என் கண்ணெதிர்க்கே வச்சு சாப்பிட வைப்பா.
கண்டிப்பா
அவளை பத்தி உங்களுக்கு தெரியாதா டாய்?
சார், அதை தான் நானும் சொல்றேன். இப்ப பிரெயின் எடுத்த மெத்தட் உங்களுக்கு தெரிஞ்சது, நீங்க எடுக்கல. இல்ல எனக்கு நான் அந்த டைம்ல அதை எடுத்து சாப்பிடறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன், அவ்வளவுதான்.
எங்க அம்மா போய் வளர்க்கல மேடம், நான் என்ன பண்ணணும்?
எது ஐயோ உங்க அம்மா ஆஹ் இருந்திருந்தா தெரிஞ்சிருந்திருக்கும் வேட்டை. சரி விடுங்க, அதை விட்டுருவோம். நம்ம இப்ப அந்த டாபிக் போவேணாம்.
ஸோ அதனால அந்த பொண்ணு என்ன சொல்லுச்சுன்னா, எங்க அப்பா அம்மாவும் அதை கூப்பிடவே இல்லை, அதை போய் எடுத்துட்டு வந்து ஒரு கதையாக்கி அதை போய் கில்ட்டா அந்த அந்த பொண்ணை வில்லியா சித்தரிச்சாங்க.
நீங்க அதை இல்ல இல்லைங்க, நீங்க
அவ்வளவுதாங்க.
அதுதான் அதுதாங்க சொல்ல வரேன்
அந்த பொண்ணு நாய் தான் கேட்டுச்சு, நீங்க நாய் எடுத்து வந்து விட்டுருணும், அதை விட்டு விட்டு ரியா விட்டு வந்து விட்டீங்க.
சார். நீங்க நீங்க அப்படி
ரியா வந்து உண்மையான ஃப்ரெண்ட் அந்த பொண்ணு நம்பிச்சு. ஆனா ரியா வந்து அந்த மாதிரி நீங்க நடந்துக்கல, அவ்வளவுதான்.
இல்ல, ஏன்னா நீங்க அதுதான் ஜாக்கி எனக்கு மனசே ஆறல. நீங்க என்ன சொல்லணும், அப்படி கூட ஏ அப்பா அம்மாவெல்லாம் கூப்பிட்டா நான் தான் இருக்கேன் இல்லடி உனக்கு, நான் தான் வருவேன் உனக்கு தெரியும் இல்ல, இதுதானங்க ஒரு ஃப்ரெண்டு சொல்லுவாங்க.
ஆ
நீங்க என்னவோ இந்தியன் பேரண்ட்ஸ் பத்தி கதை எடுத்துன்னு இருக்கீங்க, அந்த பொண்ணு பேரண்ட்டை விட்டே வந்திருக்கு, அது தெரியாது இந்தியன் பேரண்ட்ஸ் எப்படி இருப்பாங்கன்னு. என்ன ஜாக்கி கரெக்டா இல்லையா?
கரெக்ட் மேடம், கரெக்ட். இது
அது என்ன குழந்தைய வந்து அவங்க பேரண்ட் கிட்ட இருந்து வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தது. அந்த பொண்ணு வளர்ந்ததற்கு அப்புறம் அவளோ அவ ஒரு அடல்ட்டுங்க.
ரொம்ப நேரமா
நீங்க என்னங்க அடல்ட்டுக்கு வந்து என்னவோ பெரிய இது கொடுத்துக்கிட்டு நீங்க எப்படி இப்ப சித்தரிக்கிறீங்கன்னா
மேம் பிரிட்டு பிரிட்டிஷ் இடத்துக்கு வந்து மண் வந்து பிரிட்டாவே மாறிட்டீங்க மேம் நீங்க.
சார், பிரிட்டா மாறுறதெல்லாம் விடுங்க சார். ஏது நியாயத்துக்கு நியாயம். இவங்களை விட அவங்க என்ன பெருசா? அப்ப நீங்க என்ன எவ்வளவு வயசு கேள்வி நீங்க அவங்களுக்கு வந்து நீங்க வந்து இது சொல்றதுக்கு ஆஹ் அந்த பொண்ணுக்கு தெரியாதா என்ன லாஜிக்கலி what she needs தேருங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு.
ஆ இந்தியன் பேரண்ட்ஸ் பத்தி பேசுறதுக்கு. ம்
அதை விட்டுட்டு அங்க போய் வந்து நான் எவ்வளவு ஒழுங்கு தெரியுமா, நான் எப்படி தெரியுமா வளர்ந்துருக்கேங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க பிக் பாஸ் ஆட வரவில்லை.
அதனாலதான் அதனாலதான் நான் வந்து நான் அந்த என்ன சொல்றது அந்த ட்ரெஸ்ஸுக்கு சொன்னேன் கான்ட்ரடிக்டரியான்னு சொன்னது காரணம் அதுதான்.
இது இது எங்க தெரியுமா உள்ள வந்தோடனே கரெக்டா இந்த பாயிண்ட் ஜாக்கி தான் சொன்னாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு இந்த இடத்துல தோணல, நான் சொல்றேன்.
ம்
சோ உள்ள வரும்போதே பிக் பாஸ் எனக்கு இல்லையா, என்ன எனக்கு welcome இல்லையா அப்படின்னு கேட்டு வாங்கிட்டாங்க பாத்தீங்களா, அவ்வளவுதான். பிக் பாஸ் வை சொல்லுவாரு,
ஆனா விஜயலட்சுமி பார்த்தீங்களா, பிக் பாஸ் பிக் பாஸ் பேசட்டும், இல்லைன்னா டாடா பாய் பாய்.
வெயிட் பண்ணாங்க. உம் அவரே கணக்கு போட்டு சொல்லியிருந்தாரு, ஒன்னு ஏழு வருஷமா விஜய் அப்படின்னாரு.
ஏழு வருஷம் இருக்குமா ஆஹ் அப்படின்னு இப்பயும் ஒரு அந்த இடத்துல அந்த ப்ளூ சாரி ஓகே, அப்போ வந்து ஒரு பிட்டை போடணும் ஆக்சுவலி.
ஆஹ் ஆமா அப்படின்னாங்க. ஆஹ்
அவரும் ஆண்டானு ஒரு பிட்டை போடணும். அவர் போடலன்னா இது ரொம்ப இதாயிடும் ஆக்சுவலி. அடுத்த வாட்டி ஏதாவது சிறப்பு நிகழ்ச்சி கூட வரமாட்டாங்க.
அதேதான் பிக் பாஸே குரல் கொடுக்க சொல்லுங்கன்றுவாங்க.
அதனால அப்போ ஆஹ் அப்படின்றாங்க. அதனால அது பட் இது இது ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புங்க, அற்புதமான ஃப்ரெண்டுங்க.
அதேதான் ஓகே. இது அடுத்து ஐயோப்பா
அடுத்தது ஓ செம்ம செம்ம செம்ம.
ஆஹ்
அதாவது இதுதான், நான் வந்து இங்க இல்ல, நீ இருக்கிற, நீ ஒரு மக்கு, நீ ஏன் இங்க இருக்கிற, நான் இங்க இருந்தா என்ன மாதிரி ஆயிருப்பேன் தெரியுமான்ற ஒரு மனநிலை தான்
அதான் இந்த பெரிய கோடு சின்ன கோடு மேல பெரிய கோடு தான். ரியாவை பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி இருக்கிறப்ப அம்மா அப்படிங்கிற மாதிரி இருந்தது கம்ருதீன் அவர்கள். என்ன லாஜிக்ல என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் நீங்க உங்க ஃப்ரெண்டு சொல்றீங்க?
ஊருக்கே தெரியுது. அந்த பொண்ணு வந்து பாரு வந்து மேனிப்புலேட் பண்ணுது கம்மி.
ஆஹ்
ஊருக்கே தெரியுது. அதுக்கு வந்து சரியான ஆள் வந்து அரோரா தான்ட்டு.
அவ்வளவுதான்.
அதாவது கமலுக்கு அக்கா வந்து சொல்றாங்க, அரோரா மாதிரி வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடைக்கணும்னு, நீ அவங்க கூட இரு, அவங்க சொல்றதை கேளு.
ஐயோ அவங்க அப்படி கூட சொல்ல ஜாக்கி, அவன் அவன் கூட நீ ஃப்ரெண்ட்லியா இல்லைன்னா கூட பரவாயில்ல அரோரா, நீ ஏன்னா அவங்களுக்கு தெரியுது ஏன் இந்த பொண்ணு இப்படி இதுக்கப்புறம் இவங்கள்ட்ட ஃப்ரெண்ட்லியா இருக்காதுன்னு தெரியுது.
ம் அதுதான் வெளியில வந்து நீ கூட வந்து ஃப்ரெண்ட்லியா இருக்க மாட்டேன்னு சொன்னல, என் கூட ஃப்ரெண்ட் யாரு அப்படிலாம் சொல்லாத நீ அப்படின்னு வாங்க அவங்க.
நீ அவன் கூட ஃப்ரெண்ட்லியா இல்லைன்னா கூட ஏன் கூட ஃப்ரெண்ட்லியா இருன்றாங்க. ஆஹ் ஆமா,
இல்ல நானும் அப்படிதான் நினைச்சேன், ஏதோ ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் மாறிட்டான், நாங்க அது என்ன சம்பவம்னு நமக்கு தெரியல. பட் ஆனா கமருதீனோட ஃப்ரெண்டு சொல்றாருங்க, நீங்க வந்து என்னது என்னது சொன்னாரு அவரு, ம்
அதாவது பாருவே நம்பிரலான்ற மாதிரி இருக்கான், அரோரா அதுக்கு பார்வை பரவாயில்லன்னு தோணிடும்.
அரோரா வந்து கேமுக்காக விளையாடுதான். பாரு வந்து கேமுக்காக விளையாடல, உடல் பொருள் ஆவி அனைத்தையும் கமருதீன் மாதிரியான ஒரு நட்புக்காக கொடுக்குறவங்க.
ஆஹ் கமருக்காக கொடுத்துருக்காங்க. ஏங்க அவங்க
பட் அரோரா வந்து கேமுக்காக விளையாட நல்லா புரிஞ்சுக்கோ.
எனக்கு புரியவே இல்லை ஜாக்கி. அரோரா ஃப்ரெண்டு வந்தாங்கல்ல ரியா கிட்ட, அவங்க கேட்பாங்க, கமருதீன் வந்து என்னை வச்சு கேம் விளையாடுறானா அப்படின்னு. யாரு? பார்வதி கேட்பாங்க, கமருதீன் கேம் பிளே பண்ற மாதிரி பண்றானா என்ன வச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா,
ஆனா அவரு இவங்க கமருதீன் ஃப்ரெண்ட் என்ன சொல்லுவாரு அப்படின்னா, எதுவா இருந்தாலும் வெளில வச்சுக்கோங்க, உனக்கு அந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் ஏதாவது தோணுச்சுன்னா நான் நண்பனா உனக்கு நான் தான் நிப்பேன். இங்க எல்லாருமே நான் அதுதான் சொல்றேனே, இந்த எப்படி சொல்றது, இந்த குழந்தைங்க அவார்டு வாங்க வர்ற இடத்துலயா இருக்கட்டும், சில பேரண்ட்ஸ் எல்லாம் பாத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தை நல்லா பாடிரும், குழந்தை சூப்பரா இருக்கும்னா அவங்க முதல்ல போய் நிப்பாங்க. அவனை நான் அவன் கிளாஸ் போறச்சே பார்த்தேன்னா நான் காத்தாலே எழுந்து நான் பால் கலக்கி அவனுக்கு கொடுத்துட்டு தான் நான் அப்புறமே நான் அப்படிதான் அவனை வளர்த்தேன் அப்படின்னுவாங்க. யார் உங்களை அதை கேட்டா? அது பாடுறதுக்கும் பால் கலக்கி கொடுக்கறதுக்கும் என்ன? பால் கலக்கி கொடுத்தா அது கிளாஸுக்கு போயிருப்பீங்க. கரெக்ட், ரொம்ப நல்ல விஷயம், நீங்க பண்ணது நல்ல விஷயம். பட் அதனாலதான் அவன் வந்தாங்கிற மாதிரி நீங்க பேசுறீங்க இல்லையா? இதேதான் கமருதீனோட ஃப்ரெண்டும் பண்ணாரு. நான் மச்சான் நீ உனக்கு ஒண்ணா நான் தான் நிப்பேன்.
ஆமா, அதாவது இவர் வந்து கையெழுத்து போறது ரெடியா இருக்கு. ஆக்சுவலி அவங்க சொல்லிட்டாங்க, ஏதோ தங்கச்சி ஏதோ சொன்னாங்க போல, பாரு தங்கச்சி,
அதுதான். ஆமாமா அக்கா அப்படின்னாங்களா உள்ள வரும்போது, தங்கச்சி அப்படின்ட்டாங்க, தங்கச்சி அப்படின்ட்டு போயிட்டாங்க அவங்க அக்கா.
ஆஹ் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
நீ இவர் கையெழுத்து போறது ரெடியா இருந்தா சரி, இவர் கையெழுத்து போறது ரெடியா இருக்காரு, பாரு ரெடியா இருக்காங்களா?
கையெழுத்து போடுறதுக்கு அதான் சொல்றேனே, அதுதானே முக்கியம். ஆமா, அவங்க அம்மா கூட ஏதோ சொன்னாங்கன்னு நினைக்கிறேன்.
அதுதானே அவங்க கையெழுத்து.
நாலஞ்சு வாட்டி காலைல விழுந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருந்தாரு. ஒரு எட்டு இருநூத்தி எண்பத்தாறு மைல் கிலோமீட்டர்ல சொன்னா ஐநூத்தி நாற்பது கிலோமீட்டர்ஸ் டிராவல் டிராவல் டிராவலுன்றதுனால கிளிப்ஸ்லாம் பார்க்கவே முடியல. வந்து பார்த்த சில கிளிப்ஸ்களை வச்சுதான் பேச முடியும். இன்னும் சில கிளிப்ஸ்லாம் பார்த்து பிளட் ப்ரெஷர் வந்துரும் போகுது எனக்கு.
ஆமா,
அதனால இவ்வளவுதான் நம்ம பார்த்த பார்த்ததை வச்சு சொல்றது.
பட் இரண்டு ஃப்ரெண்டுமே அதற்கான நியாயத்தை பண்ணாங்களான்னு கேட்டா பண்ணலைங்க.
இல்லை, இது குறித்தான உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கன்னு நாங்க சொல்றோம்.
அதாவது அதுல இன்னொரு நான் ஒரு பர்சன்ட் வந்து கமருதீனோட ஃப்ரெண்டை கூட ஒத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லையா, அந்த வார்த்தையை அழிச்சிடுற ரப்பர் போட்டு.
ம்,
கமருதீனோட ஃப்ரெண்டை கூட ஒரு வகையில ஒத்துக்கிறேங்க. அவரு கமருதீனை எங்கேயுமே விட்டு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணல. ஆனா இவங்க அரோராவே டமால்னு போட்டு அப்படியே மூடிட்டாங்க.
ஆமா, ம், நீ தான் வந்து ஃப்ரெண்ட், அதான் அப்பா அம்மா விட்டுட்டு வந்துட்ட, எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே எல்லா பேரண்டும் அப்படிதான், நீ தான் ரொம்ப தப்பு அப்படின்றத நிரூபிச்சான்.
ஆமா, எல்லா ஏங்க எல்லா எல்லாத்த விட இவங்க இன்னொரு ஒரு சொன்னாங்க, எனக்கு இதெல்லாம் சிரிப்பா இருந்தது.
ம்,
ஒரு ஒரு இந்தியன் எங்க எங்க அண்ணனே ஆறு மணிக்கு மேல வந்தா கேள்வி கேட்கறதா இந்தியன் பேரண்ட்ஸ் தான். எங்க வீட்டுல எல்லாம் அப்படிலாம் கேட்டதே இல்லைங்க. எங்க அம்மா நாங்க வளர்றப்பே கேட்டது இல்லை, என் தம்பி வளர்றப்பெல்லாம் கேட்டது கிடையாது. எங்க போறோம் அவ்வளவுதான், அங்க இன்ஃபர்மேஷன் தான் கேட்டிருக்காங்க. ஜாக்கி அப்பாலாம் ஒண்ணுமே இல்ல, வாட்டர் ஸ்பிளாஷ் பண்ணிட்டாரு.
என்ன கேட்டாதானே
ஆஹ் இல்ல கேட்டாதானே இல்ல, இது எல்லாமே ஜோக்கு, ஜோக்ஸ் அப்பாட்டு. அவருமே முழு சுதந்திரத்தை கொடுத்திருந்தாரு பையன்கிட்ட. ஒரு வள ஒரு பையன் வளர்ந்துட்டான், இதுக்கு மேல நீங்க என்னங்க கேள்வி கேட்பீங்க? எங்க அம்மா எங்க அண்ணனே வந்து மணிக்கு மேல கேள்வி கேட்பாங்க.
கேர்ள் ஃப்ரெண்டுன்னு ஒரு படத்துல கேர்ள் ஃப்ரெண்ட்னு ஒரு படத்துல ஹாஸ்டலுக்கு வந்து பொம்பளை ஹாஸ்டல் எப்படி ஆண்கள் வரலாம் அப்படின்னாங்க.
ஆ
அவங்க தான் சொல்லுவாங்க, அவங்க எல்லாரும் அடல்ட்டுங்க, ட்ரக்ஸ் இருக்கு, போதை மருந்து யூஸ் பண்றாங்க, மற்ற விஷயங்கள் ஏதாவது இல்லீகலான விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லுங்க, நாங்க கேட்கறோம்.
ஆ ஆ
மற்றபடி அடல்ட் ஏன் அவங்க கிட்ட பேசுறாங்க, அவங்க ஏன் அவங்க கூட போய் ப- பழகுறாங்க நம்ம சொல்ல முடியாதுங்கன்னு சொல்லுவாங்க.
நீ இவர் இப்போ ஒரு கிளிப் சொன்னா நம்ம சொல்லணும்ல. இப்ப ரீசெண்டா இந்த பாஸ்கெட் பால் ஒரு சீரீஸ் ஒண்ணு இருக்குல்ல, இப்ப இது ஜியோ ஹாட் ஸ்டார்ல தான் நினைக்கிறேன்.
ம்.
அதான் விஜய் சேதுபதி பையன்லாம் கூட வந்தாங்களையா அந்த மாதிரி.
நட்ட நடு சென்டரா?
ஆ அதுதான் அதுதான் அதேதான் அதேதான் நடு சென்டரை, அது அது- அந்த சென்டர் தான்.
நடு சென்டர். ம்.
அதுல வந்து சீனுன்னு நினைக்கிறேன். இப்ப ரீசெண்டா நான் பார்த்தேன். அதுல வந்து ஏதோ ஒரு விஷயம் பென்டிரைவ் ஏதோ ஒரு விஷயம் வச்சிருப்பான் பையன், அவன் வந்துதான் போல இருக்கு. அவங்க அவங்க அம்மா வந்து இவன் தான் வச்சிருந்தான், இதை உங்களுக்கு புரியுதா அப்படின்ற மாதிரிலாம் கண்ணீரோட நிப்பாங்க. அவங்க அப்பா கேட்பாரு, இது ஒண்ணுதாடா? இல்லப்பா, அவ்வளவுதான், அதுக்கு மேல இங்க யாரும் கேள்வி கேட்க வேணாம், எல்லாம் அவன் ரூமுக்கு கொண்டு வர அவங்க அப்பா. அவங்க அம்மா வந்து அப்படி பார்த்து, உங்களுக்கு புரியுதா? அவன் வந்து அவனுக்கு அது இல்லைன்னு சொல்லிட்டான், அவ்வளவுதான், இதுக்கு மேல இங்க அதை பத்தி பேசுறதுக்கான டிஸ்கஷனுக்கான இதுவே வேற கிடையாது, அவ்வளவுதான் அப்படின்றவார்.
அதுதான்.
அந்த மாதிரிதான் வந்து பேரண்ட் எல்லாம் இருக்காங்க இப்பெல்லாம். சும்மா இந்தியன் பேரண்ட்ஸ் உடனே எல்லாரையும் நீங்க ஒரே இதுல சேர்க்கக்கூடாதுல்ல.
இன்னும் மகாபாரதத்துல என்ன சொன்னாங்க தெரியுமா? ராமாயணத்துல என்ன சொன்னாங்கன்னா சொல்லலையா?
ஆமா, அதேதான்.
சரி, அதை விடுங்க, இதுதான் நடந்தது. உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்கள் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு எபிசோட நாங்கள் சந்திக்கிறோம். அது ஒரு நன்றி கூறுவது உங்கள் ஜாக்கி சேகர் மற்றும்.
Vaishu signing off.